வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதாள உலக குழு தலைவரை பாதுகாக்க கோடிக்கணக்கான பணம் செலவிடும் அநுர அரசு. இந்த அரசாங்கம் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கவில்லை. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வீடுகளை சோதனை செய்ய வரும் போலி போலீசார். வானிலையில் திடீர் மாற்றம். யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் அதிகாலையில் சுற்றி வளைக்கப்பட்ட வீடு, இருவர் அதிரடியாக கைது. கொழும்பில் இருந்து பயணித்த சொகுசு பேருந்து விபத்து. இலங்கையில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் 2 முறை இறக்கும் மக்கள். புடினுக்கு வெளிநாடு ஒன்று விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை, மீறினால் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் மிகவும் ஆபத்தான நபராக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பாதாள உலக குழு தலைவருக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக பெருந்தொகை பணத்தை அரசாங்கம் செலவு செய்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. போதைப்பொருள் கடத்தக்காரரும் பாதாள உலக குழுவின் தலைவருமான ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக 2 ஆண்டுகளுக்கு மேலாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரது வழக்கறிஞர் உந்துல் பிரேமரத்ன அவரது தடுப்பு காவலுக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். கடிதத்தில் ஹரக்கட்டா சுமார் 2 ஆண்டுகள் மற்றும் 8 மாதங்களாக தடுப்பு காவலில் இருப்பதாகவும் வரலாற்றில் எந்த சந்தேக நபரும் இவ்வளவு நீண்ட காலமாக தடுப்பு காவலில் இருந்ததில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபருக்காக 87 அதிகாரிகள் ஒதுக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்களின் வரி பணத்தில் 1 கோடி ரூபாய்க்கு அதிகமான தொகை அவரது தடுப்பு காவலுக்காக மாதாந்தம் செலவிடுவதாகவும் வழக்கறிஞர் மனித உரிமைகள் ஆணையத்திடம் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு ஓராண்டு காலம் பூர்த்தியான நிலையில் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திச குட்டியாராச்சி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஓராண்டு காலம் கடந்துள்ள போதிலும் வேலைவாய்ப்பு பிரச்சினை, பொருளாதார பிரச்சினை, இளைஞர் யுவதிகள் பிரச்சினை போன்றன இன்னமும் தீர்க்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் கட்சி தலைமையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அபிவிருத்தி திட்டங்கள் கிராமங்களை நோக்கி செல்ல வேண்டும் எனவும் அவ்வாறு சென்றாலே கிராமிய மக்கள் கைகளுக்கு பணம் கிடைக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் குறிப்பாக பசில் ராஜபக்சவின் திட்டங்களின் மூலம் கிராமிய மக்களுக்கு நலத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி திட்டங்களின் மூலம் கிராமிய மட்டத்திலிருந்து பல்வேறு கட்டங்களில் பணம் களவாடப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிராமிய மக்களின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிடுகின்றார். அந்த கருத்து வரவேற்கப்பட வேண்டியது என திச குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
பிணை இல்லாமல் கடன் வழங்கப்படும் என வழங்கப்பட்ட வாக்குறுதி அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் போதைப்பொருள் சோதனையை போலீசார் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அதனை கொள்ளையர்கள் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கேகாலை வீடொன்றுக்குள் புகுந்து தங்கம் மற்றும் பணத்தை திருடிய சம்பவம் தொடர்பில் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கேகாலை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகளால் நேற்று முன்தினம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 9ஆம் தேதி கேகாலை திக்கேனா பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு போலீசார் என்று கூறிக்கொண்டு 3 சந்தேக நபர்கள் சென்றுள்ளனர். வீட்டில் போதைப் பொருள் இருப்பதாக வீட்டை சோதனை செய்ய விரும்புவதாக சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளனர். வீட்டை சோதனை செய்ய போலி காரணத்தில் கொள்ளையடித்துவிட்டு வீட்டில் இருந்த மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக வீட்டு உரிமையாளர் கேகாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டுக்கு அமைய 40 பவுன் தங்க நகைகள், 1.5 மில்லியன் ரூபாய் பணம், மோட்டார் சைக்கிள், 2 கையடக்க தொலைபேசிகள் என பல பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. முறைப்பாட்டுக்கு அமைய அம்பாறை பகுதியில் 2 சந்தேக நபர்களும், எம்பிலிபிட்டியவில் ஒரு சந்தேக நபரும், கேகாலையில் உள்ள திக்கென பகுதியில் தங்கியிருந்த 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் சந்தேக நபர்களிடமிருந்து மோட்டார் சைக்கிள், தங்கச் சங்கிலிகள் மற்றும் 3 தொலைபேசிகள் உட்பட பல திருடப்பட்ட பொருட்கள் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. சந்தேக நபர்கள் கேகாலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வடக்கு கடற்கரைக்கு அருகில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வளர்ச்சியடைந்து வடமேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இன்று மாலை வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேசத்தில் கடற்கரையில் ஒரு காற்றழுத்தம் தாழ்வு மண்டலமாக உருவாகக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த பகுதியில் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவு ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. யாழில் இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயற்பட்ட நபரொருவரின் வீடு காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. குறித்த சோதனையில் இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் காவல்துறையினர் பெற்றுக்கொண்ட தேடுதல் அனுமதிக்கு அமைய யாழ்ப்பாண முளவை சந்தி அருகில் உள்ள வீடொன்றிலேயே நடத்தப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் யாழ் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கும் இளைஞன் ஒருவரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பெருமளவான இளைஞர்கள் ஒன்று கூடி பெருமெடுப்பில் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இவை தொடர்பிலான காணொலிகள் டிக்டாக்கில் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டன. குறித்த சம்பவம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் தமது அதிருப்தியை வெளியிட்டு இருந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பகிரங்கமான கோரிக்கையும் விடுத்திருந்தார். சட்டவிரோதமான முறையில் இளைஞர்கள் ஒன்று கூடியமை, இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயற்பட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் இளைஞர்களின் வீட்டில் சோதனை நடத்த யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற போலீசார் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அனுமதி கோரியிருந்தனர். காவல்துறையினரின் கோரிக்கைக்கு அமைவாக நீதிமன்ற அனுமதி வழங்கியதை அடுத்து இன்றைய தினம் புதன்கிழமை அதிகாலை இளைஞனின் வீட்டில் அதிரடி படையினரின் ஒத்துழைப்புடன் யாழ்ப்பாண தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான காவல்துறை குழுவினர் முற்றுகையிட்டு வீட்டில் தேடுதல் நடத்தியுள்ளனர். வீட்டில் காவல்துறையினரின் தேடுதல் நடாத்திய வேளை குறித்த இளைஞனின் வீட்டில் இல்லாத நிலையில் வீட்டில் தங்கியிருந்த இரு இளைஞர்களையும் காவல்துறையினர் சந்தேகத்தின் பெயரில் கைது செய்துள்ளனர். அதேவேளை வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 2 மோட்டார் சைக்கிளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் சொகுசு பயணிகள் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் பெரிய கட்டு பகுதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் செட்டிக்குள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மாராவில் மருத்துவமனையில் இறக்கும் மக்கள் 2 முறை இறக்கின்றனர் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்தள மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் உடல்களை வெட்ட பயன்படுத்தும் உபகரணங்கள் பழையவை என்பதே இதற்கு காரணம் என்று எம்பி கூறியுள்ளார். மாரவில மருத்துவமனையின் பிரேதகரை மூழ்கிவிட்டது. பிணவரையில் ஒரு உறைவிப்பான் மட்டுமே இயங்குகின்றது. இதன் காரணமாக உடல்கள் மோசமடையும் சூழ்நிலை அதிகரித்துள்ளது. உடல்களை அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்ப வேண்டியுள்ளது. உடல்களை வெட்ட பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் பழையவை. இவை 6 ஆண்டுகளுக்கு மேலானவை. இதன் காரணமாக மக்கள் 2 முறை இறக்கின்றனர் என்று எம்பி மேலும் தெரிவித்துள்ளார். ஹங்கேரிக்கு செல்லும் வழியில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் தங்கள் நாட்டு வான்வழியாக பறந்தால் கைது செய்யப்படுவார் என போலந்து கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் ஹங்கேரியில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் பங்கேற்க இருக்கின்றார். அப்போது இரு நாட்டு தலைவர்களும் உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் ஹங்கேரியில் நடைபெறும் உச்சி மாநாட்டுக்காக தனது வான்வெளி வழியாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் பயணிக்கக்கூடாது என்று போலந்து எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து போலந்து வெளியுறவு அமைச்சர் ராடஸ்லாவ் சிகோர்ஸ்கி கூறியதாவது: ஹங்கேரிக்கு செல்லும் வழியில் புடின் எமது வான்வெளியை பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தினால் சர்வதேச கைது பிடியாணை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அவர் கைது செய்யப்படுவார். இந்த உச்சிநாடு நடைபெற வேண்டுமானால் விமானம் வேறு பாதையை பயன்படுத்தும் என்று நம்புகின்றேன். தாக்குதல் தொடர்வதால் புடின் விமானம் தரையிறக்கப்படலாம். இவ்வாறு அவர் கூறியிருக்கின்றார். உக்ரைன் ரஷ்யா தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றது. போலந்து வான்வெளியில் அத்துமீறி நுழைந்த ரஷ்யா ட்ரோன்களை அந்நாட்டு ராணுவம் சுட்டு வீழ்த்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாதாள உலக குழு தலைவரை பாதுகாக்க கோடிக்கணக்கான பணம் செலவிடும் அனுர அரசு. இந்த அரசாங்கம் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கவில்லை. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வீடுகளை சோதனை செய்ய வரும் போலி போலீசார். வானிலையில் திடீர் மாற்றம். யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் அதிகாலையில் சுற்றி வளைக்கப்பட்ட வீடு, இருவர் அதிரடியாக கைது. கொழும்பில் இருந்து பயணித்த சொகுசு பேருந்து விபத்து. இலங்கையில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் 2 முறை இறக்கும் மக்கள். புடினுக்கு வெளிநாடு ஒன்று விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை, மீறினால் கைது. இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.